தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் புதிய தமிழகம் கட்சி போராட்டம் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதுரையில் புதிய தமிழகம் கட்சி போராட்டம் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். புதிய தமிழகம் கட்சி ஜூலை 9ஆம் தேதி மதுரையில் போராட்டத்தை அறிவித்துள்ளது. காவல்துறையினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட அஜித் மரணத்தை கண்டித்து இந்த போராட்டத்தை புதிய தமிழகம் கட்சி அறிவித்துள்ளது. வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் போராட்டங்கள் நடத்தி வருவதில் இந்த சூழ்நிலையில் புதிய தமிழகம் கட்சியும் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதில் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இப்போ ஒரு கேள்வி என்னென்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த பலர் படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி எங்கே போனாப்புல? பசுபதி பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டாப்புல, அவர் படுகொலையை கண்டித்து போராட்டம் நடத்தினீங்களா? பாளையங்கோட்டை சிறையில் முத்துமனோ படுகொலை செய்யப்பட்டார், அவருடைய படுகொலையை எதிர்த்து போராட்டம் நடத்தினீங்களா? தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டாப்புல, அதை கண்டித்து போராட்டம் நடத்துனீங்களா? ராமர் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டாப்புல, ஏதாவது போராட்டம் நடத்துனீங்களா? சமீபத்தில் கூட நான் திருநெல்வேலி பக்கத்தில் காவல் நிலையத்தில் முருகன் அப்படிங்கிற ஒரு கார் ஓட்டுநர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், காவல் நிலையத்தில் அடித்து படுகொலை செய்யப்பட்டாப்புல, அப்போ எங்கே போனீங்க? அப்போ தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது தான் இந்த புதிய தமிழகம் கட்சி எந்த ஒரு போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ பொதுக்கூட்டத்தையோ எந்தவித ஒரு கண்டன நிகழ்ச்சியையோ நடத்தலை. ஆனால் இன்றைக்கி அஜித்குமார் படுகொலை தமிழகம் முழுவதும் பிரபலமான உடனே இன்றைக்கி கண்டன போராட்டத்தை புதிய தமிழகம் கட்சி நடத்துது. எதாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் மனித உரிமைகள் தான் மீறப்பட்டிருக்கு. அதுக்காண்டி அஜித்குமாருக்கு போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை. இதே இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது இந்த டாக்டர் கிருஷ்ணசாமி எங்கே போனாப்புல, அதைத்தான் கேள்வி எழுப்புகிறோம். எங்கே போனாலும் மனித உயிர் தான். தேவேந்திர குலத்துக்காக வேண்டி போராடுவதாக கூறிக்கொள்கிற இந்த டாக்டர் கிருஷ்ணசாமி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அடித்து படுகொலை செய்யப்பட்ட போது ஏன் இந்த போராட்டங்கள் நடத்தலை, கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தலை? இதுதான் கேள்வி. இருந்தாலும் பரவாயில்ல, அஜித்குமாருக்காண்டி போராட்டம் நடத்துனீங்க. அந்த பையன் நாடார் சமூகத்தை சார்ந்தவர், உயிர் உயிர் தான். அதனால் மனித உரிமை மீறப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம்.